என் ஆலயத்தில் ஆகாரம் உண்டாயிருக்கும்படி தசம பாகங்களை எல்லாம் பண்டகசாலையிலே கொண்டு வாருங்கள். அப்பொழுது நான் வானத்தின் பலகணிகளை திறந்து இடங்கொள்ளாமற் போக மட்டும் உங்கள் மேல் ஆசீர்வாதத்தை வருஷிக்க மாட்டேன் என்று அதனால் என்னை சோதித்து பாருங்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். நான் வானத்தின் பலகணியில் திறந்தோடனே எல்லாம் வானத்தை பார்க்குறாங்க, என்ன திறந்து என்னமோ கொட்டுறாராமேன்னு. என்ன கொட்ட போறாரு? இதுதான் விளங்கல நிறைய பேருக்கு, அதான் இன்னைக்கு விளக்க போகிறேன். என்ன கொட்ட போறார்? வானத்தின் பலகணின்னு திறந்திருக்கிறாரு, அங்கிருந்து என்ன கொட்ட போகுது? தங்க கட்டிகளா கொட்ட போதா? இல்லை. ரூபா நோட்டா கொட்ட போதா? இல்லை. இதான் கவனிக்கணும். வேத வசனத்தை நல்லா, வானத்தின் பலகணிகளை திறந்து இடங்கொள்ளாமற் போக மட்டும் ஆசீர்வாதத்தை, பெனடிக்ஷனை, நல்லதொரு வார்த்தையை உன்னுடைய ஆவியிலே நான் கொட்டப் போகிறேன். ஒரு வெளிப்பாட்டை உனக்கு தரப்போகிறேன். அந்த வெளிப்பாடு இன்றைக்கு நீ இருக்கிற நிலையிலிருந்து உன்னை மேன்மையான நிலைக்கு உன்னை எடுத்து செல்லக்கூடிய ஒரு வெளிப்பாடாக அது இருக்கும் என்று சொல்லுகிறார். நம்முடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய விடுதலை, முன்னேற்றத்தை, மாற்றத்தை உண்டு பண்ண வேண்டும் என்று சொன்னார். வாழ்க்கையில் எதுவாக இருந்தாலும் சரி, கர்த்தருடைய ஆசீர்வாதம் வருதுன்னா நம்முடைய வாழ்க்கையில் எல்லாத்தையுமே அது சரியாக்குது. எதுலேயுமே ஒரு மாற்றத்தை உண்டு பண்ண வேணும்னா எது தேவைப்படுது? வார்த்தை. வார்த்தை வந்தால் ஐஸ்வர்யம் வரும், வார்த்தை வந்தால் குடும்ப வாழ்வு நன்றாகும், வார்த்தை வந்தால் சுகம் வரும், வார்த்தை வந்தால் எல்லாம் வரும். அது தெரியும். அதனால தான் அவர் வார்த்தை அனுப்புகிறார். ஏன்னா வார்த்தை தான் எல்லாவற்றையும் உண்டாக்குனது. அப்போ சொல்றாரு, வானத்தின் பலகணிகளை திறந்து ஒரு பெனடிக்ஷனை உனக்கு அனுப்புறேன்றாரு. நல்லதொரு வார்த்தை. எல்லாம் சொல்லுங்க, ஒரு வார்த்தை போதும். அதுதான் உண்மை. இதுக்கு ஆதாரமாக சில காரியங்களை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். சில உதாரணங்களை பார்ப்போம். முதலாவது ஆதியாகமம் இருபத்தாறாம் அதிகாரத்துக்கு திருப்போம். இருபத்தாறாம் அதிகாரத்திலே ஒன்றாம் வசனத்திலிருந்து வாசிக்கிறேன் பாருங்க. ஆபிரகாமின் நாட்கள் உண்டான பஞ்சத்தை அல்லாமல் பின்னும் ஒரு பஞ்சம் தேசத்தில் உண்டாயிற்று. அப்பொழுது ஈசாக்கு பெலிஸ்தருக்கு ராஜாவாகிய அபிமெலேக்கினிடத்தில் கேராருக்கு போனான். கர்த்தர் அவனுக்கு தரிசனமாகி, நீ எகிப்துக்கு போகாமல் நான் உனக்கு சொல்லும் தேசத்திலே குடியிரு, இந்த தேசத்திலே வாசம் பண்ணு, நான் உன்னுடனே கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். நான் உனக்கும் உன் சந்ததிக்கும் இந்த தேசங்கள் யாவையும் தந்து உன் தகப்பனாகிய ஆபிரகாமுக்கு நான் இட்ட ஆணையை நிறைவேற்றுவேன். ஈசாக்குக்கு வந்திருக்கோம். இப்போ ஆபிரகாமின் ஆசீர்வாதத்தை பற்றி தான் பேசிட்டு வர்றோம். ஆனால் ஈசாக்கை பற்றி பேசினாலும், யாக்கோபை பற்றி பேசினாலும், யோசேப்பை பற்றி பேசினாலும், இஸ்ரவேல் மக்களை பற்றி யாரை பற்றி பேசினாலும் அது ஆபிரகாமின் ஆசீர்வாதம் தான். அது நம்ம பற்றி பேசினாலும் அது ஆபிரகாமின் ஆசீர்வாதத்தை தான் பற்றி பேசுகிறோம் இல்லையா? அது புரிந்து கொள்ளுங்க. அப்போ ஈசாக்கின் காலத்தில் ஒரு பஞ்சம் உண்டாயிற்று, ஆபிரகாமின் காலத்தில் ஒரு பஞ்சம் உண்டாச்சு, ஈசாக்கின் காலத்திலையும் உண்டாயிற்று. எல்லா காலத்திலையும் தான் பஞ்சம் உண்டாகுது. நம்ம காலத்தில் கூட தான் உண்டாகுது. பஞ்சம் பாட்டுக்கு உண்டாகிட்டே தான் இருக்கும், அது அங்கங்கே வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் நம்ம பஞ்சத்தில் அடிபட வேணும்னு அவசியம் கிடையாது. அப்போ பஞ்சம் உண்டாயிடுச்சு. பஞ்சம் உண்டானோன்னு எல்லாரும் வழக்கம் போல் எகிப்துக்கு ஓடுறாங்க பாருங்க. எகிப்து ஒரு பெரிய ராஜ்யம், அங்கே தானியங்கள் கிடைக்கும்னு சொல்லி எகிப்துக்கு எல்லாரும் ஓடுறாங்க. கர்த்தர் அவனுக்கு தரிசனமாகி, இங்கே பாருங்க, ஆபிரகாம் ஒரு தசமபாகம் செலுத்துகிற ஒரு மனுஷன்.
அவன் அந்த பழக்கத்தை அந்த குடும்பத்துக்கு ஏற்படுத்தி வச்சுட்டான்னு நினைக்கிறேன். ஏன்னு சொன்னா பின்னால யாக்கோபு ஒவ்வொரு தடவையும் அதை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ ஈசாக்கு தசமபாகம் கொடுத்தான்னு கண்டிப்பாக சொல்லிடணுமா? அது ஒன்றும் அப்படி ஒன்றும் அவசியம் கிடையாது. நாம் புரிந்து கொள்ளணும். ஆபிரகாம்லேருந்து ஆரம்பிச்சிருக்குது. அப்புறம் யாக்கோபு பார்த்தீங்கன்னா அவன் தசமபாகம் கொடுத்தான்னு இருக்குது. எல்லாருக்கும் தசமபாகத்தை பற்றி அப்போ தெரியுது. இது வம்ச வம்சமாக இது அவர் வீடுகளிலே அவருடைய குடும்பங்களிலே வம்ச வம்சமாக போதிக்கப்பட்டு வந்த காரியம். இது அவர்கள் நம்பி இருக்கிறார்கள் என்று அர்த்தம். அப்ப இது ஒரு தசமபாகம் கொடுக்குற குடும்பம், இது அப்படி வாழுகிற ஒரு குடும்பம். பஞ்சம் வந்த உடனே இப்போ இந்த ஆசீர்வாதம் வேலை செய்ய ஆரம்பிக்குது. பஞ்சத்துக்கு எதிராக ஆசீர்வாதம் வேலை செய்ய ஆரம்பிக்குது. பஞ்சம் பெருசா ஆசீர்வாதம் பெருசா? நான் சொல்றேன் ஆசீர்வாதம் பெருசு. பஞ்சம் வந்து பூமியை காய பண்ணி தண்ணி இல்லாம பண்ணி வாட பண்ணி எல்லாரும் ஓட பண்ணுகிறது. எல்லாரையும் எல்லாம் ஓடிட்டு இருக்கிறாங்க. ஆனால் கர்த்தர் வானத்தின் பலகணிகளை திறந்து ஈசாக்குக்கு அங்கிருந்து தம்முடைய வார்த்தையை அனுப்புகிறார். தரிசனமாகி அவர் சொல்றாரு, நீ எகிப்துக்கு போகாமல் நான் உனக்கு சொல்லும் தேசத்திலே குடியிரு, இந்த தேசத்திலே வாசம் பண்ணு. எந்த தேசத்திலே? பஞ்ச தேசத்திலே. இந்த பஞ்ச தேசத்திலே இரு, நான் உனக்கு காண்பிக்கிறேன். இந்த பஞ்சம் பெருசா ஆசீர்வாதம் பெருசான்றதை நான் உனக்கு காண்பிக்கிறேன். இந்த பஞ்ச தேசத்திலே இரு, நான் உன்னோட கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். நான் உனக்கும் உன் சந்ததிக்கும் இந்த தேசங்கள் யாவையும் தந்து உன் தகப்பனாகிய ஆபிரகாம் கிட்ட ஆணையை நிறைவேற்றுவேன் என்கிறார். அப்ப பாருங்க, அவன் அங்க இருக்க சொன்னது அவனுடைய வாழ்க்கையில நல்ல காலம் கர்த்தர் சொன்னார், இவனும் கேட்டான் பாருங்க. ரொம்ப குரூஷியல், அது ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். இவனும் பேசாம பொட்டு படிக்க தூக்கிட்டு கத்தராவது ஏதாவது பஞ்சம் பசிக்குது ஓடணும், சீக்கிரம் போனாதான் அங்கேயும் கிடைக்குமா, லைன்ல நிற்கணும் அங்கே போய் அப்படின்னு நினைச்சிட்டு இல்லாம கர்த்தர் சொல்றது கேட்குறான். எல்லாம் ஓடிட்டு இருக்காங்க, எல்லாம் பறந்து ஓடிட்டு இருக்கிறாங்க. தேசத்துல தண்ணி கிடையாது, எந்த கிணத்துலையும் தண்ணி கிடையாது, ஒன்றும் கிடையாது, வாடி கிடக்குது. ஆனால் இவன் கர்த்தர் சொல்லுகிற வார்த்தையில கேட்கிறான். கர்த்தர் என்ன சொல்றார்? இந்த தேசத்திலே நீ குடியிரு, நீ எகிப்துக்கு போகாமல் இந்த தேசத்திலே நான் சொல்லும் இந்த தேசத்திலே நீ குடியிரு. கர்த்தர் எப்படிப்பட்ட ஒரு ஆலோசனை தர்றாரு பாருங்க. ஏற்ற நேரத்தில் ஒரு சரியான ஒரு ஆலோசனை. அப்ப எப்படி கர்த்தருடைய வார்த்தை உண்டாகுது பாருங்க. அநேக நம்முடைய சூழ்நிலைகளிலே கர்த்தர் என்ன சொல்றாருன்னு நம்ம உள்ளத்துல கேட்டாலே போதும், நமக்கு வெற்றி உண்டாகும். நம்ம இந்த காதை திறந்து வைக்கிறது மட்டுமல்ல, உள்ளத்திலே இருக்கிற அந்த உள்ளத்தின் காதுகளை திறந்து வைக்க வேண்டும். நம்முடைய ஆவியிலே கர்த்தர் என்ன, நம்ம ஆவிக்குள்ள என்ன போடுறார், நம்முடைய ஆவிக்குள்ள என்ன வார்த்தையை பேசுகிறார், நம்முடைய ஆவி ஆவி மண்டலத்தில் என்னத்தை கிரகித்து கொண்டிருக்கிறது, நம்முடைய ஆவி எப்படி கர்த்தருடைய சித்தத்தை கிரகித்து கொண்டிருக்கிறது, எப்படி தேவ ஆவியானவர் நம்முடைய ஆவியோடு உள்ளத்திலே பேசி கொண்டிருக்கிறார், என்ன சொல்லி கொண்டிருக்கிறார் இந்த சூழ்நிலையில, இந்த கஷ்ட சூழ்நிலையில, இந்த பிரச்சனையான சூழ்நிலையில இதை மேற்கொள்வதற்கு ஏதாவது வழி சொல்லிட்டு இருக்கிறார் ஆவியானவர். ஆவியானவர் என்ன சொல்லுகிறார், அதை மேற்கொள்வது என்ன வழியை காண்பித்துக் கொண்டிருக்கிறார், அவர் சொல்லுகிற காரியம் என்ன, அவர் போதிக்கிற காரியம் என்ன, இதை கவனிக்க வேண்டும். அநேகர் பாருங்க, இதை இன்னும் கவனிக்க ட்ரைனிங் எடுக்கல. இன்னும் அன்றாடம் பேசுகிறார் நம்மோட, நமக்குள்ளேயே இருக்கிறார், தூரத்தில் இல்லை. அவருடைய சித்தத்தை அறிந்து கொள்வது என்பது ரொம்ப கஷ்டமான ஒரு காரியம் அல்ல, அதுதான் ரொம்ப சுலபமான காரியம். என்ன ஒன்று டியூன் பண்ணணும். ரேடியோ வந்து பாருங்க, ரேடியோ இருக்கிறதுனால பாட்டு பாடாது. அது அந்த காலத்துல இந்த ரேடியோ புதுசாக வந்தப்ப, நான் அவ்வளோ வயசானவன் கிடையாது, இருந்தாலும் கேளுங்க, டக்குன்னு வயசை யோசிக்காதீங்க, இவர் ரொம்ப பழங்காலத்து ஆளாக இருப்பார் போல இருக்கு. உதாரணம் சொல்லும் போது ரொம்ப யோசிக்க வேண்டியதாக இருக்குது. ரேடியோ பாட மாட்டேங்க, ரேடியோ எப்படி பாடும்? ரேடியோ டியூன் பண்ணாதான் பாடும். அந்த காலத்தில் ரேடியோ ஹுக்கப் பண்ணிட்டு வச்சுட்டு இந்த அந்த காலத்து பெரியவங்க வந்து ஒன்றும் தெரியாமல் ரேடியோ பாடல ரேடியோ பாடலன்னு ரேடியோ ஏன் பாட, ரேடியோலாம் ஆண்டனா சரியாக இருக்குது, அது சரியாக இருக்குது, அதெல்லாம் பார்த்து அப்புறம் டியூன் பண்ணுறதுக்கு வேறு உங்களுக்கு கற்று தரணும். அதை கொண்டாந்து அங்கே கொண்டாந்து முள்ளு அங்கே நிறுத்தினா தான் கரெக்டாக அது பிக்கப் பண்ணும். பாட்டு போயிட்டு இருக்குதுங்க, உங்களுக்கு தான் கேட்கல பாட்டு, மீதி பேருக்கெல்லாம் கேட்குது அவங்கவுங்க வீட்டில். அதான் அவர் சொல்கிறாரு பெரியவர், பக்கத்து வீட்டில் கேட்குதுங்க, எங்கள் வீட்டில் தான் கேட்க மாட்டேங்குது. அடுத்து எதிர் வீட்டில் கேட்குது, எங்கள் வீட்டில் எங்கள் வீட்லையும் கேட்கணும். எப்படி அதுக்கு எப்படி கேட்கணும்னா நீங்கள் டியூன் பண்ணால் தான் கேட்கும். அப்போ நம்முடைய உள்ளங்கள், நம்முடைய இருதயங்கள் டியூன் பண்ணப்பட வேண்டும் அந்த ஃப்ரீக்குவன்சிக்கு. கர்த்தர் பேசி கொண்டிருக்கிறார். அலவரிசை மாதிரி எப்பவும் போயிட்டே இருக்குது பாருங்க. அலவரிசையில் எப்பவுமே போயிட்டு இருக்குது, தகவல்கள் பரிமாற்றம் நடந்து கொண்டே இருக்குது. நிறைய காரியங்கள் அங்கே நம்ம காணாத மண்டலத்திலே பேசப்படுகிறது, சொல்லப்படுகிறது, கிரகிக்கப்படுகிறது. காணாத மண்டலம்ன்றதுனால இல்லைன்ற கூடாது, அங்கே ஒன்றும் கிடையாது அப்படின்னு. இப்போ உட்காந்துட்டு இருக்கு ரேடியோ அலவரிசை பாட்டு போயிட்டு வந்துட்டு இருக்குது பாருங்க. டிவி ரேடியோ அலவரிசைகள் அங்கே நடமாடிக்கிட்டு இருக்குது, வேலை நடந்துகிட்டு இருக்குது. எவ்வளோ காரியங்கள் பரிமாற்றம் போய் உலகத்தின் ஒரு முனையிலிருந்து இன்னொரு முனைக்கு ஒரு நிமிஷத்துல பண்றாங்க. எப்படி பண்றாங்க பாருங்க, ஒரே நிமிஷத்துல இங்க நின்று பேசினா உலகம் முழுக்க கேட்குது. அந்த மாதிரி பண்றாங்க, உலகம் முழுக்க கேட்குதான். அப்ப டெக்னாலஜி எங்க வந்திருக்கு பாருங்க. இதெல்லாம் ஒண்ணும் இல்லை, இப்போ இவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. நம்ம ஆண்டவர் அந்த காலத்திலேருந்தே வச்சிட்டு இருக்கிறாரு இது. நம்ம ஆவி வந்து எல்லா பேண்ட் வித்தை விட பிரமாதமான பேண்ட் வித் இது. நம்முடைய ஆவியுடைய பேண்ட் வித்தை நிறைய பேர் புரிந்து கொள்ளலை பாருங்க. இவங்க இப்போதான் பேண்ட் வித்தெல்லாம் ரொம்ப தாராளமாக்கிட்டு இருக்கிறாங்க. நம்முடைய ஆவி வந்து பிரமாதமாக கர்த்தரிடத்திலிருந்து சிக்னலை பெறும்படியாக, தகவல்களை பெறும்படியாக அப்பேற்பட்ட ஒரு ஆற்றலை நம்முடைய ஆவி உடையதாக இருக்கிறது. இதை புரிந்து கொள்ளுங்கள். இந்த டெக்னாலஜியெல்லாம் இன்னைக்கு பார்க்குறீங்களே, இதெல்லாம் வந்து இந்த ஆவிக்குரிய மண்டலத்தில் நடக்கிறதுனுடைய பிரதிபலிப்பு தான், இதனுடைய நிழல் தான் இதெல்லாம். அதுதான் நிஜம், அது நடந்துகிட்டு இருக்குது பாருங்க. கர்த்தர் பேசுகிறார், நாம் கேட்க முடியும். கர்த்தர் சொல்லுகிறதை நாம் அறிந்து கொள்ள முடியும். கர்த்தர் காட்டுகிற வழியை நாம் புரிந்து கொள்ள முடியும். என்னுடைய ஆவி அதற்கு ஏற்றதாக இருக்கிறது. என்னுடைய ஆவி ரேடியோ, டிவி, இந்த சேட்டலைட் டிஷ் இதை இதை காட்டிலும் பலமுள்ளதாக இருக்கிறது. இதையெல்லாம் காட்டிலும் ரொம்ப அட்வான்ஸ்டா இருக்குது மனுஷனுடைய ஆவி. கர்த்தர் பேச மனுஷன் கேட்க முடியும். சில பேருக்கு புரிஞ்சிருச்சு பாருங்க, டியூன் பண்ணிட்டாங்க.
டியூன் பண்ணிட்டா தெரியும் டியூன் ஆயிடுச்சா என்னன்னு. டியூன் ஆகலன்னு அப்படியே உட்காந்துருப்பாங்க. டியூன் ஆன உடனே வேற விஷயமே வேற. டியூன் ஆகும், பயப்படாதீங்க. நான் கூட அப்படி தான் உட்காந்துருந்தேன் கொஞ்ச நாள். அப்புறம் அப்படியே டியூன் ஆச்சு. சில நேரத்தில் டியூப் லைட் மாதிரி தான் அது அப்படியே மொல்லமாக வரும் அது. ஆனால் ஒரு தடவை வந்துருச்சுன்னா அப்புறம் இப்போ ஓன்னு எரியும், ஏ வெளிச்சம் அதிகரிச்சுக்கிட்டே போயிடும். அதுக்குன்னு டியூப் லைட்னு சொன்னேன்னு நினச்சிக்காதீங்க. ஸ்டார்டிங் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும். ஆரம்பிச்சு விட்ட உடனே ரொம்ப வேகமாக போ. எனக்கு கூட முதல்ல இதெல்லாம் விளங்கலை பாருங்க. ஆனால் போக போக எனக்கு விளங்கி கொண்டு விட்டது. இங்கே நடக்கிற இந்த டெக்னாலஜிக்கல் அட்வான்ஸ் எல்லாம் வந்து ஒன்றும் nothing compared to what is happening in the spirit world. ஆவிக்குரிய மண்டலத்தில் நடக்கிறதுக்கு இதுக்கும் ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே கிடையாது பாருங்க. எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது ஆவிக்குரிய. கர்த்தர் பேசுகிறார், மனுஷன் எங்கேயோ ஒரு மூலையில் உட்கார்ந்துட்டு இருக்கிற மனுஷன் அதை கேட்க முடியும். கர்த்தருடைய சத்தத்தை கேட்டு அறிந்து கொள்ள முடியும். தன்னுடைய ஆவியிலே, மனுஷனுடைய ஆவி கர்த்தருடைய தீபமாக இருக்கிறது. ஆவியில் அவன் வெளிச்சத்தை பெற முடியும். ஆவியில் அவன் புரிந்து கொள்ள முடியும் கர்த்தர் என்ன சொல்றாருன்னு. அப்பேற்பட்ட ஒரு காரியத்தை கர்த்தர் செய்து கொண்டிருக்கிறார். அப்ப பாருங்க, அவனுக்கு அதை சொல்றாரு, இங்கே தங்கியிருன்னு சொல்லி. என்ன ஒரு அற்புதமான வார்த்தை. அவன் தங்கி இருந்ததுனால பன்னெண்டாம் வசனத்தை பாருங்க. ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான், கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால். எல்லாம் சொல்லுங்க, கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் அந்த வருஷத்தில் நூறு மடங்கு பலனடைந்தான். எல்லாம் தண்ணி இல்லைன்னு ஓடுறாங்க, இவனுக்கு என்னன்னா நூறு மடங்கு. எல்லாம் ஓடி போயிட்டாங்க, இவனுக்கு நூறு மடங்கு பலன். எல்லாம் பஞ்சம், ஊர்லேயே தானியம் கிடைக்கல, தண்ணி கிடைக்கல, விளைச்சல் இல்லை, ஒன்றும் இல்லை. இவனுடைய நிலத்துல நூறு மடங்கு விளையிறது. எல்லாம் சொல்லுங்க, என்னுடைய நிலத்துல நிச்சயமாக எல்லாம் விளையும். அதான் வேத வசனம் சொல்லுது பாருங்க. கர்த்தருடைய வேதத்தில் இரவும் பகலும் தியானமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் நீர்க்காலின் ஓரமாய் நடப்பட்ட தன் காலத்தின் தன் கனியை தந்து இலையுதிராது இருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். காஞ்சி உலர்ந்து போகிறதுக்காக இல்லை. கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட மக்கள் நாம் இல்லையா? செய்கிறதெல்லாம் வாய்க்கும். நீர்க்கால் ஓரப்பட்ட ஓரத்தில் நடப்பட்ட மரத்தை போல் நாம் இருக்கிறோம். அப்ப பாருங்க, நூறு மடங்கு அவன் பலன் அடைந்தானா. இப்ப பாருங்க பதிமூணாம் வசனம், அவங்க அப்பா மாதிரியே தான் இவன் சரித்தனமோ. பஞ்சம் நடந்துகிட்டு இருக்குது, இவனுக்கு என்னாச்சு பாருங்க. பதிமூணு, அவன் ஐஸ்வர்யவானாகி. பஞ்சம் வந்ததுன்னா ஆபிரகாமின் மக்கள் இருந்ததை விட இப்ப அதிக அதிகமான ஐஸ்வர்யவான் ஆக போறாங்கன்னு அர்த்தம். ஹலோ, அப்ப ஆபிரகாமின் சந்ததியா இருக்கிற நாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேணும். கஷ்டம் வரும்போது, ஹலோ, கஷ்டம் வரும்போது ஒரு பெரிய ஸ்டெப் ஃபார்வர்ட் போறதுக்கு நேரம் வந்துருச்சுன்னு யோசிக்கணும்.
கஷ்டம் வரும்போது அற்புதங்களுக்கு ஒரு நேரம் உண்டாகிவிட்டது என்பதை யோசித்து பார்க்க வேண்டும். அடுத்த ஸ்டெப் பெரிய அற்புதம். இன்னல்கள், கஷ்டங்கள், சஞ்சலங்கள் உண்டாகும் போது, கஷ்டங்கள், நெருக்கடிகள் உண்டாகும் போது ஒன்னு யோசிக்கணும். நெருக்கடி உண்டாயிருக்கு, பஞ்சம் உண்டாயிருக்குது, கஷ்டம் உண்டாயிருக்குது. ஆனால் நான் ஆபிரகாமின் சந்ததி, ஆபிரகாமின் ஆசீர்வாதம் எனக்கு உண்டாகும்படி கிறிஸ்து எனக்காக சாபமாகி சிலுவையிலே மரணம் அடைந்தார். சிலுவையில் அவர் தொங்கினார் என்னுடைய சாபத்தை ஏற்றுக்கொண்டு. எதுக்கு? ஆபிரகாமின் ஆசீர்வாதம் எனக்கு உண்டாகும்படி. ஆசீர்வாதம் என்னுடையது, சாபத்தை அவர் எடுத்துக்கொண்டார். ஆகவே அந்த ஆசீர்வாதம் இந்த பஞ்சத்தின் மத்தியிலே, இந்த குறைவின் மத்தியிலே, இடுக்கண் மத்தியிலே, பிரச்சனையின் மத்தியிலே வேலை செய்கிறது. என்னை இது கீழே இழுக்காது, என்னை இது மேலே கொண்டு போய் விடும். பஞ்சம் என்னை தீர்க்காது, நான் பஞ்சத்தை தீர்த்து மேலே வருவேன். இருக்கீங்களா? அப்ப பஞ்சம் வந்த உடனே பயந்து ஓடக்கூடாது, பஞ்சம் வந்த உடனே அலறக்கூடாது, பஞ்சம் வந்த உடனே காதை கொஞ்சம் இன்னும் கா ஷார்ப்பாக கேட்கணும். கர்த்தர் என்ன சொல்றாரு, எப்படி இதை டீல் பண்ண சொல்றாரு கர்த்தர், இந்த பஞ்சத்தை எப்படி மேற்கொள்ள ஐடியா வச்சிருக்கிறார். அவர் ஏதோ ஐடியா வச்சிருக்கிறார். ஊர்ல பஞ்சம்னா அவருக்கு தெரியும். நீங்க வந்து கண்ணீர் விட்டு அழுது ஜெபம் பண்றதுக்கு முன்னாடி, உபவாச கூட்டம் போடுறதுக்கு முன்னாடி அவருக்கு தெரியும் அதெல்லாம். நம்ம என்ன பண்றோம், கூட்டம் போட்டு கத்திக்கிட்டே இருக்கிறோம். நேரம் பார்த்து கொஞ்சம் அமைதியில இருந்து கேட்கணும், அவர் என்ன சொல்றாருன்னு. அவர் என்ன சொல்றாரு, கர்த்தர் என்ன சொல்றார், அவர் என்ன பேசுறார், அவர் என்ன என்ன செய்ய சொல்றாரு, நான் அதை செய்யறேனா? செய்தால் அந்த ஒரு வார்த்தை எனக்கு உண்டானால், ஆவியானவர் சொல்லுகிற அந்த ஒரு வார்த்தை என்னுடைய உள்ளத்தில் அது வைக்கப்படுமானால் எல்லா பஞ்சமும் ஒன்றுமில்லாமல் போகும். அதுதான் எங்க ஆட்சி. அவன் ஐஸ்வர்யவானாகி வர வர, இது எனக்கு ரொம்ப பிடிச்ச வசனம். எல்லாரும் சொல்லுவோம், அவன் ஐஸ்வர்யவானாகி வர வர விருத்தி அடைந்து மகா பெரியவனானான். மறுபடியும் சொல்லுங்க, அவன் ஐஸ்வர்யவானாகி வர வர விருத்தி அடைந்து மகா பெரியவனானான். நான் சொல்லுகிறேன், இங்க இருக்கிற ஒவ்வொருவரும் ஒவ்வொரு குடும்பமும் வர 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 விருத்தி அடைந்து மகா பெரியவர்களாக வேண்டும். இன்னைக்கு ஒருவேளை கீழே இருக்கலாம். நான் சொல்லுகிறேன், இன்னும் கீழே போறதுக்கு வேற இடம் கிடையாது, ரொம்ப கீழே வந்தாச்சு. இனிமே மேலதான் போகணும். இனிமே வர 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 விருத்தி அடைந்து நாளுக்கு நாள் பெருகி விருத்தி அடைந்து மகா பெரியவர்களாகுங்கள். ஏனென்றால் அப்பேற்பட்ட ஒரு ஆசீர்வாதம் உங்களுக்குள்ள வேலை செய்து கொண்டிருக்கிறது. அதை முதல்ல நம்ப ஆரம்பிங்கள். ஆசீர்வாதத்தை எண்ணி பாருங்கள். ஆபிரகாமின் ஆசீர்வாதம் இயேசு கிறிஸ்துவின் மூலமாக உங்களுக்குள்ள கிரியை செய்து கொண்டிருக்கிறது. அதை நம்புங்கள். கஷ்டத்தின் மத்தியில புலம்பாதீர்கள். ஆபிரகாமின் ஆசீர்வாதத்தை கூறுங்கள். அது எனக்கு உண்டாயிருக்கிறது என்பதை விசுவாசியுங்கள். அதை எதிர்பாருங்கள். அற்புதங்களை எதிர்பாருங்கள். கர்த்தர் செய்வார் நிச்சயமா. அப்ப பாருங்க, பதினாலாம் வசனம், அவனுக்கு ஆட்டு மந்தையும் மாட்டு மந்தையும் அநேக பணிவிடைக்காரரும் இருந்தபடினாலே பெலிஸ்தர் அவன் மேல் பொறாமை கொண்டு. கர்த்தருடைய ஆசீர்வாதம் இருக்கும்னா மற்றவங்க பார்த்தா பொறாமை அடைவார்கள். அதுக்கு என்ன பண்றது? அது அப்படிதான். அது ஆசீர்வாதத்தை மறைக்கவே முடியாது. கொஞ்சம் ஆசீர்வாதம் வந்தோடனே கொஞ்சம் எல்லாம் மாறிடும்.
வீடு மாறிடுது, கார் மாறிடுது, சட்டம் மாறிடுது, எல்லாம் மாறிடுது. அப்போ எப்படி மறைக்கிறது? ஆசீர்வாதத்தை ஒன்றும் பொட்டியில் வச்சு பூட்ட முடியாது. அது அப்படிதான். அது அது பரவாயில்ல, எல்லாரும் பொறாமை கொண்டு. அப்புறம் பாருங்க, அவன் தகப்பனாகிய ஆபிரகாமின் நாட்களுடைய வேலைக்காரர்கள் வெட்டின துறவிகளை எல்லாம் தூர்த்து மண்ணினால் நிரப்பி போட்டார்கள். அபிமெலேக்கு ஈசாக்கை நோக்கி, நீ எங்களை விட்டு போய்விடு, எங்களை பார்க்கல மிகவும் பலத்தவன் ஆனாய் என்றான். பாருங்க, ஏற்கனவே இவன் ஒரு இவர்களை காட்டிலும் பெரிய ஆளாக ஆரம்பிச்சிட்டான். கடகடகடன் பெரிய ஆளாக ஆரம்பிச்சிட்டான். பெருக்கம் அவனுக்கு ஏற்படும். ஈசாக்கு வந்து எங்கேயோ இருந்து வந்துட்டு ஒரு அந்நிய தேசத்தில் உட்காந்துட்டு கடகடன் உள்ளூர் ஆளை விட வேகமா பெருகுகிறான் அவன். அவனுக்கு ஏதோ கடவுளுடைய தயவு அவன்கிட்ட இருக்குதுங்கிறது எல்லாருக்கும் விளங்க ஆரம்பிக்குது பாருங்க. பத்தொன்பதாம் வசனம், ஈசாக்குடைய வேலைக்காரர்கள் பள்ளத்தாக்கிலே வெட்டி அங்கே சுரக்கும் நீரூற்றை கண்டார்கள். எங்கேயோ தண்ணி இல்லை, அதான் அங்கே பஞ்சம். ஆனால் இவன் கிணறு வெட்டுறான், தண்ணி வருகிறது. கேராரூர் மேய்ப்பர் இந்த தண்ணீர் எங் தங்களுடையது என்று சொல்லி ஈசாக்குடைய மேய்ப்பருடனே வாக்குவாதம் பண்ணினார்கள். அவர்கள் தன்னுடைய வாக்குவாதம் பண்ணினபடியால் அந்த துறவுக்கு ஏசேக்கு என்று பெயரிட்டான். வேறொரு துறவை வெட்டினார்கள், அதை குறித்தும் வாக்குவாதம் பண்ணினார்கள். ஆகையால் அதற்கு சித்னா என்று பெயரிட்டான். போய் துறவு வெட்டுறான் பாருங்க. ஒரு இடத்துல வெட்டினா அங்கே சண்டை, இது எங்கள் அப்பம் விட்டு இதுன்னு. இன்னொரு இடத்துல போய் வெட்டினா அங்கேயும் சண்டை, அங்கேயும் அங்கே வாக்குவாதம். வேறொரு துறவு வெட்டினா அங்கேயும் தண்ணி. ஆனால் ஒன்று, எங்கே துறவு வெட்டினாலும் இவனுக்கு மட்டும் கரெக்டாக கையை வச்சா தண்ணி கண்டிப்பாக, இவன் வெட்டினா கரெக்டாக அந்த கிணத்துல தண்ணி இருக்குது. பின்பு அவ்விடம் விட்டு பெயர்ந்து இருபத்தி ரெண்டு போய் வேறொரு துறவை வெட்டினான். அதை குறித்து அவர்கள் வாக்குவாதம் பண்ணவில்லை. அப்பொழுது அவன், நாம் தேசத்தில் பலுகும்படிக்கு இப்பொழுது கர்த்தர் நமக்கு இடம் உண்டாக்கினார் என்று சொல்லி அதற்கு ரெகபோத் என்று பெயரிட்டான். அங்கே இருந்து பெயெர்செபாவுக்கு போனான். அன்று ராத்திரியிலே கர்த்தர் அவனுக்கு தரிசனமாகி, பாருங்க, கர்த்தருடைய வார்த்தை உண்டாகிறது. உடனே கர்த்தர் அந்தந்த காலகட்டத்திலே வானத்தின் பலகணிகளை திறந்து ஒரு நல்லதொரு வார்த்தை அவனுடைய உள்ளத்திலே வைக்கிறார். தரிசனமாகி, நான் உன் தகப்பனாகிய ஆபிரகாமுடைய தேவன், பயப்படாதே, நான் உன்னுடனே கூட இருந்து என் ஊழியக்காரனாகிய ஆபிரகாமின் நிமித்தம் உன்னை ஆசீர்வதித்து உன் சந்ததியை பெருக பண்ணுவேன் என்றார். அங்கே அவன் ஒரு பலிபீடத்தை கட்டி கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொண்டு அங்கே தன் கூடாரத்தை போட்டான். அவ்விடத்தில் ஈசாக்கின் வேலைக்காரர் ஒரு துறவை வெட்டினார்கள். அபிமெலேக்கும் அவன் சிநேகிதனாகிய அகுசாத்தும் அவன் சேனாதிபதியாகிய பிகோலும் கேராரிலிருந்து அவனிடத்தில் வந்தார்கள். அப்பொழுது ஈசாக்கு அவர்களை நோக்கி, ஏன் என்னிடத்தில் வந்தீர்கள்? நீங்கள் என்னை பகைத்து என்னை உங்களிடத்தில் இராதபடிக்கு துரத்தி விட்டீர்களே. ஞாபகம் இருக்குல்ல, போயிடுங்கன்னு சொன்னார். முதல்ல என்னை விட பலத்தவனாயிட்ட நீ போயிடுன்னு சொல்லி விரட்டினாங்க. இப்போ ஏன் வந்தீங்கன்னு கேட்கிறார். அதற்கு அவர்கள், நிச்சயமாய் கர்த்தர் உம்மோடே கூட இருக்கிறார். அதான் ஆசீர்வாதம் இருக்குதுன்னு தெரியுது மற்றவங்களுக்கெல்லாம். நிச்சயமாய் கர்த்தர் உம்மோட கூட இருக்கிறார் என்று கண்டோம். ஆகையால் இப்ப பாருங்க, நமக்கு வந்து ஆசீர்வாதம் வந்து வேலை செஞ்சு அதனுடைய ரிசல்ட் எல்லாம் உண்டான பிறகுதான் மற்றவங்க காண்கிறார்கள். ஏன்னா அவங்க வந்து பைபிளை படிச்சு தெரிஞ்சுக்கிறது இல்லை ஆசீர்வாதத்தை.
அவங்க வந்து ஒரு வெளிப்பாடாக அதை பெற்றுக்கொள்ளலை. அவங்க எப்படி பார்க்குறாங்க? பார்க்குறாங்க ஆசீர்வாதத்தை பார்த்து தான் அவங்க தெரிஞ்சு, ஓஹோ இந்த ஆள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் அப்படிங்கிறது அவங்களுக்கு புரியுது. ஏதோ சில காரியங்கள் நல்லா நடக்கிறத பார்த்து அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு மனுஷன் என்று புரிந்து கொள்கிறார்கள் ஒழிய அவர்கள் ஒன்றும் வெளிப்பாடாக புரிந்து கொள்ளலை. நாம் வெளிப்பாடாக புரிந்து கொள்ளணும், அப்பதான் ஆசீர்வாதத்தை பெற்று அனுபவிக்க முடியும். அப்ப பாருங்க இருபத்தி எட்டு, அதற்கு அவர்கள் நிச்சயமாக கர்த்தர் உம்மோட கூட இருக்கிறார் என்று கண்டோம், ஆகையால் எங்களுக்கும் உமக்கும் ஒரு ஆணை ஏற்பாடு உண்டாக வேண்டும் என்று நாங்கள் நிர்ணயம் பண்ணினோம். நாங்கள் உம்மை தொடாமல் நன்மையே உமக்கு செய்து உம்மை சமாதானத்தோடு அனுப்பிவிட்டது போல நீரும் எங்களுக்கு தீங்கு செய்யாதபடி உம்மோடே உடன்படிக்கை பண்ணிக்கொள்ள வந்தோம். நீர் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவராமே என்றார்கள். துரத்தின ஆளுங்க இப்போ ஒரு அக்ரிமெண்ட் போடுறதுக்கு வந்திருக்காங்க. எங்களை எதுவும் தொந்தரவு பண்ணி எங்களை எதுவும் பிரச்சனை பண்ணிடக்கூடாது, சமாதானமாக இருந்துப்போம். ஏன்னா எங்களை விட பெரிய ஆளா நீர் ஆயிட்டீர், கடவுள் உங்களோட இருக்கிறார், நீர் ஆசீர்வதிக்கப்பட்டவர். அப்போ கர்த்தருடைய ஆசீர்வாதம் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் இருக்கும்போது முதல்ல வந்து அது பெரிய பெருக்கத்தை எல்லாவற்றிலும் உண்டாக்குகிறது. பிரச்சனைகளை அவன் மேற்கொள்ள, பஞ்சத்தின் மத்தியிலே பெருக, பஞ்சத்தை ஜெயிக்க அவனுக்குள்ள ஒரு ஆற்றல் கிரியை செய்து அவனுடைய பிரச்சனைகள் எல்லாம் மேற்கொள்ளக்கூடிய ஒரு ஒரு சக்தி அவனுக்குள்ள உண்டாகிறது பாருங்க. இதெல்லாம் ஒரு பெரிய நிஜம். உங்களுடைய வாழ்க்கையில இவைகளெல்லாம் நீங்கள் அனுபவிக்க வேண்டும். உங்களுடைய கஷ்டங்களை, உங்களுடைய பிரச்சனைகளை மேற்கொள்வதற்கான ஒரு ஆற்றல், ஒரு சக்தி உங்களுக்குள்ளே கிரியை செய்ய தேவன் வைத்திருக்கிறார். அது கிரியை செய்யும். அநேகருக்கு இதை பற்றி எதிர்பார்க்கறதும் இல்லை, இதை பற்றி யோசித்து பார்க்கறது இல்லை. பிரச்சனை வந்த உடனே நீங்கள் அதை எதிர்பார்க்கணும். எனக்குள்ள ஒரு சக்தி இருக்கிறது, அதற்கு பேர் தான் ஆசீர்வாதம், கர்த்தருடைய ஆசீர்வாதம். அது கிரியை செய்யும். இப்போ அது நான் போற இடமெல்லாம் எனக்கு கிரியை செய்யும், என்னை வாழ வைக்கும். அது எனக்குள்ள ஒரு சக்தி இருக்கிறது என்பதை நாம் விசுவாசிக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு ஆற்றலை கர்த்தர் உள்ள வச்சிருக்கிறாரு. அது வேலை செய்யும் போது கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா பிரச்சனையெல்லாம் இருந்து மீண்டு வெளியே வந்து பெருக ஆரம்பிச்சு நல்ல ஆசீர்வாதமா இருந்து வாழ்க்கை மாற ஆரம்பிக்கிறது. அப்ப எல்லாரும் கண்டு என்ன பண்றாங்க? பொறாமை கொள்ளுகிறார்கள். முதல்ல பார்த்து பரிதாபப்பட்ட ஆளுங்க இப்ப என்ன பண்றாங்க? பொறாமை கொள்ளுகிறார்கள். ஆனா பொறாமை கொண்ட உடனே முடிஞ்சிடல, அது ஒன்று ஒரு ஸ்டெப்பு தான் அது. அதுக்கப்புறம் அடுத்த ஸ்டெப் என்னன்னா பயப்படுறாங்க. இவர் இவ்வளவு பெரிய ஆள் ஆயிட்டாருன்னு சொல்லி பயப்படுகிறார்கள். உங்களை பயப்படுத்தின ஆட்கள் உங்களை குறித்து பயப்படுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு காலம் வரும். இதெல்லாம் வாழ்க்கையில நிஜமாய் அனுபவித்து பார்க்க வேண்டும். இதெல்லாம் வந்து ஏதோ கதை கிடையாது. இது ஈசாக்கின் கதையும் கிடையாது, ஆபிரகாமின் கதையும் கிடையாது. ஆபிரகாமின் ஆசீர்வாதம் எனக்கு வந்து சேரும்படியாக கல்வாரி சிலுவையிலே இயேசு சாபமாகி எனக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வந்து தந்திருக்கிறார். இதுதான் ஆசீர்வாதம். இது என்னுடைய ஆசீர்வாதம். பஞ்சத்தின் மத்தியில பெருகுவது, பஞ்சத்தின் மத்தியில வாழ்ந்திருப்பது, பஞ்சத்தை ஜெயிப்பது, பிரச்சனைகளை மேற்கொள்வது, இது கர்த்தர் எனக்கும் உங்களுக்கும் கொடுத்திருக்கிற ஆசீர்வாதம். ஆகவே நான் சொல்லுகிறேன் அருமையானவர்களே, பிரச்சனையின் மத்தியில் அதை எதிர்பாருங்கள். இந்த ஆசீர்வாதம் வேலை செய்தான் எதிர்பாருங்கள்.